வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜனவரி மாசம் 11ஆம் தேதி மார்கழி மாசத்தோட அமாவாசை. அது மட்டும் இல்லாம ஹனுமன் ஜெயந்தி. இந்த நாள்ல நமக்கு பல சிறப்புகள் ஒன்னா சேர்ந்து இருக்கு. அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நமக்கு 111 portal ஓபன் ஆயிருக்கு. அதாவது நமக்கு இன்னைக்கு தேதி 11, மாசம் 1வது மாசம். இப்படி தேதியிலையும் மாசத்திலையும் ஒரே நம்பர் நமக்கு திரும்பி வரும்போது அந்த நாள்ல இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட நாட்கள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். நம்ம வேண்டுதல்கள் எல்லாமே உடனடியா நிறைவேறும். அந்த வகையில இந்த 111 portal இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்ய வேண்டிய, அதாவது பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது ஒரு ஈர்ப்பு விதி பயிற்சிங்கிறனால எல்லா மதத்தினருமே செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த வீடியோல நான் உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்களை பத்தி சொல்ல போறேன். முதல்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு இந்த நாள்ல செய்ய வேண்டிய ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி சொல்ல போறேன். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பணத்தை வசியம் செய்யறதுக்கு நம்ம எல்லாருக்குமே எளிமையா கிடைக்கக்கூடிய இலைய, அதாவது இப்ப நான் சொல்ல போற இலைய உங்க பர்ஸ்ல நீங்க வச்சாலே போதும், பணவரவு உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு பரிகாரமும் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு பரிகாரங்களுக்கும் நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் இப்படி யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கனாலும் இந்த ரெண்டு பரிகாரங்களையும் இன்னைக்கு தாராளமா நீங்க செய்யலாம். உங்க வீட்டுல, ஆபீஸ்ல, உங்க ரிலேட்டிவோட வீட்டுல நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல இப்படி எந்த இடத்துல இருந்து வேணாலும் நீங்க செய்யலாம். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அந்த ரெண்டு பரிகாரங்களும் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை நீங்க கொஞ்சம் கவனமா பாருங்க. இந்த 111 மேஜிக் டே நமக்கு அமாவாசையோட சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா அமாவாசைனாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் தான். பிரபஞ்ச சக்தி நிறைஞ்சு இருக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மார்கழி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை இன்னமுமே நமக்கு விசேஷமானது. மார்கழி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அபரிமிதமான பலன்களை அள்ளித்தரக்கூடியது. அந்த வகையில இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை இன்னமுமே அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும்.
இந்த அமாவாசையோட சேர்ந்து இந்த 111 மேஜிக் டே வர்றது இன்னமுமே கூடுதல் பலன்களை நமக்கு கொடுக்கும். அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. எல்லாருமே இந்த நாள்ல இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் எளிமையான பரிகாரங்களை தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இப்போ முதல் பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு ஈர்ப்பு விதி பயிற்சி. நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை இன்னைக்கு நீங்க எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கூட செய்யலாம். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க எந்த நேரத்துல வேணாலும் இந்த மெத்தடை செய்யலாம். நம்ம கைகள்ல எழுத வேண்டிய ஒரு மெத்தடை பத்தி தான் பார்க்க போறோம். அதனால இதுக்கு பெருசா எந்த ஒரு நேர கணக்குமே நமக்கு வராது. அதே மாதிரி இன்னைக்கு இந்த நாள்ல எத்தனை முறை வேணாலும் இப்ப நான் சொல்ல போற மெத்தடை உங்க கையில நீங்க எழுதி வச்சுக்கலாம். இதுக்கு எந்த ஒரு எண்ணிக்கை கணக்குமே வேண்டாம். இன்னைக்கு நீங்க எத்தனை முறை எழுதியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இப்ப நான் சொல்ல போற குறிப்பிட்ட 2 நேரத்துல மறக்காம உங்க கையில எழுதி வச்சுக்கோங்க. அது என்ன நேரம்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மார்கழி மாசத்தோட அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரம் இருக்கு. இந்த சோடசக்கலை நேரத்தை பத்தி ஏற்கனவே காலையில கொடுத்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த சோடசக்கலை நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் 5:31 மணியிலிருந்து 7:31 மணி வரைக்கும் இருக்கு. அதனால இந்த குறிப்பிட்ட 2 மணி நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல உங்க கையில இப்ப நான் சொல்ற மாதிரி நீங்க எழுதி வைங்க. இன்னைக்கு நாள் ஃபுல்லா எத்தனை முறை வேணாலும் எழுதி வைக்கலாம்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த வகையில இந்த நேரத்துல ஒரு முறை எழுதி வைங்க. அடுத்ததா கட்டாயமா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி மறக்காம நீங்க எழுதி வைங்க. ஏன்னா நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி நம்ம ஆழ் மனசு விழிப்பு நிலையில இருக்கும். இந்த நேரத்துல செய்யக்கூடிய பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம மனசுல ரெஜிஸ்டர் ஆகும். ஆழ் மனசுல ஒரு விஷயம் நமக்கு ரெஜிஸ்டர் ஆயிருச்சுன்னா அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதனால நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியும் ஒரு முறை எழுதி பாருங்க. இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க கணவருக்காகவோ அப்படி இல்லைன்னா உங்க ஃபேமிலியில இருக்கக்கூடிய உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் நீங்க தாராளமா செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம கையில நாம எழுத போறோம். அதுக்கு பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ கிளிட்டர் பேனாவோ நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல ஏதாவது ஒண்ண நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வருஷம் பாத்தீங்கன்னா 2024. இதுல இருக்கக்கூடிய 2 2 4 இதை நீங்க ஆட் பண்ணும்போது உங்களுக்கு 8ங்கிற நம்பர் வரும். இந்த 8ங்கிற நம்பர் தான் நமக்கு infinity சிம்பல். இந்த infinity சிம்பல் பாத்தீங்கன்னா அளவில்லாத செல்வத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். எதை நினைச்சு நாம இந்த infinity சிம்பலை வரைகிறோமோ அது அளவில்லாம நமக்கு கிடைக்கும், பல மடங்கா கிடைக்கும். அந்த வகையில பணத்தை வசியம் செய்யறதுக்கு இந்த infinity சிம்பலை எப்படி யூஸ் பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்க கையை நீங்க நல்லா கழுவிக்கோங்க.
வலது கை பழக்கம் இருக்கிறவங்க இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல இப்ப நான் சொல்ற மாதிரி எழுதிக்கோங்க. நீங்க இடது கை பழக்கமுடைய ஆட்களா இருந்தீங்கன்னா வலது கையில இப்ப நான் சொல்ற மாதிரி எழுதிக்கோங்க. மணிக்கட்டு பகுதியில தான் நாம இப்போ எழுத போறோம். இப்ப நான் சொல்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு ஸ்கிரீன்ல ஒவ்வொன்னா தெரியும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வலது கை இடது கை இதை போட்டு நிறைய குழப்பிக்கிறீங்க. எந்த ஒரு குழப்பமும் தேவையில்லை. நம்மள நிறைய பேருக்கு வலது கை பழக்கம் தான் இருக்கு. அதனால உங்க இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல இப்ப நான் சொல்ற மாதிரி எழுதிக்கோங்க. இப்போ கையை கழுவிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்தை மனசுக்குள்ள நினைச்சு நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த நேரத்துல எந்த ஒரு பண கஷ்டத்தையும் சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். அடுத்ததா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஸ்கெட்சை வச்சு உங்க இடது கை லெஃப்ட் ஹேண்ட் மணிக்கட்டு பகுதியில, அதாவது வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி infinity சிம்பலை வரைஞ்சிட்டு அந்த infinity சிம்பலுக்குள்ள 1 1ன்னு சொல்லி எழுதிக்கோங்க. ரெண்டு பக்கமும் 1 1 அப்படின்னு சொல்லி ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு கண்ணை மூடி உங்களுக்கு பண வரவு அதிகரிச்சிட்டதா நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, அடகு வச்ச நகையை நீங்க மீட்கணும்னாலும் சரி, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கணும்னாலோ, அப்படி இல்லைன்னா தொழில்ல வியாபாரத்துல லாபம் கிடைக்கணும்னாலும் சரி, நீங்க இப்ப நான் சொன்ன மாதிரி பணவரவு அதிகரிச்சிட்டதா கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு நிமிஷத்துக்கு கற்பனை பண்ணி பார்த்தா கூட போதும். இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இந்த மாதிரி இந்த நாள்ல எத்தனை முறை வேணாலும் நீங்க எழுதி வைக்கலாம். மறக்காம நான் சொன்ன குறிப்பிட்ட 2 நேரத்துல எழுதி வைங்க. சரி, இப்போ நாம பணத்தை ஈர்க்கிறதுக்கான ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி பார்த்தோம். அடுத்ததா பணத்தை வசியம் செய்யறதுக்கு நம்ம பர்ஸ்ல வைக்க வேண்டிய இலைய பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்துக்கும் நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. எந்த நேரத்துல வேணாலும் இன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். ஆனா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சோடசக்கலை நேரம் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. சோடசக்கலை நேரத்துல சாதாரணமா நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களுக்கே நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுலயும் இந்த மாதிரியான ஈர்ப்பு விதி பயிற்சிகளையும் பரிகாரங்களையும் இந்த நேரத்துல நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு இன்ஸ்டன்டா ரிசல்ட் கிடைக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி சாயங்காலம் 5:31 இருந்து 7:31 வரைக்கும் சோடசக்கலை நேரம் இருக்கு. இந்த நேரத்துல இப்ப நான் சொல்ல போற இலைய உங்க பர்ஸ்ல நீங்க வச்சு பாருங்க. இந்த பரிகாரத்தையும் நீங்க உங்க வீட்டுல, ஆபீஸ்ல இப்படி எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா புதினா இலைகள் தான் நமக்கு தேவைப்படும். 11 புதினா இலைகளை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு 111 மேஜிக் டேயா இருக்கிறனால இந்த 1 1ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். அந்த எனர்ஜியை நாம யூஸ் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் 11 புதினா இலைகளை நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ இந்த புதினா இலைகளை உங்க கையில வச்சுக்கிட்டு கிழக்கு பார்த்த மாதிரி, அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்த மாதிரி ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணியோ, அப்படி இல்லைன்னா நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணியோ நீங்க நின்னுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உட்கார்ந்துக்கோங்க.
இந்த புதினா இலைகளை கையில வச்சுக்கிட்டே உங்க குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ நினைச்சு மனசார நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த 11 புதினா இலைகளையும் உங்க பர்ஸ்ல பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வச்சிருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. 2-3 நாட்கள்ல இந்த புதினா இலைகள் காஞ்சு போயிடும். அப்படி காஞ்சு போனதுக்கு அப்புறமா இந்த புதினா இலைகளை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. தினமுமே இந்த மாதிரி வைக்கணுமான்னு கேட்டீங்கன்னா தினமும் இந்த மாதிரி 2 புதினா இலைகளை பர்ஸ்ல நாம வைக்கிறது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இது உங்க விருப்பம்தான். டெய்லி நீங்க பண்றீங்களோ இல்லையோ மறக்காம இன்னைக்கு நீங்க செஞ்சு பாருங்க. இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய 2 பரிகாரங்களையும் இன்னைக்கு நீங்க சேர்த்து செய்யலாம். இதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. அப்படி இல்லைன்னா உங்களால எந்த ஒரு பரிகாரத்தை செய்ய முடியுமோ அதை மட்டுமாவது செய்யுங்க. முழு நம்பிக்கையோட செஞ்சுட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.